ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr.K.Ram. பதினொன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஷுவ வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமையாகிய இன்றைய திதி துவிதியை. பிற்பகல் பனிரெண்டு மணி பதினாறு நிமிடங்களுக்கு பின்பு திருதியை திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் சதயம். மாலை மூன்று மணி பதினெட்டு நிமிடங்களுக்கு பின்பு பூரட்டாதி. நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை, மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை. யம கண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரை. குளிகை காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூசம் ஆயில்யம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் இரண்டு, விதி எண் ஒன்று. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சோதனைகள் சொல்லாமல் விலகும். உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உண்மை நிலை புரியக்கூடிய நன்மையான சூழல் அதிகரிக்கும். பிளம்பிங் சம்பந்தப்பட்ட தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு பெருவாரியான லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மருத்துவ ஆலோசனை எடுத்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க தேனுபுரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் கரு நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இஜட் எல்.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு சத்தம் இல்லாத சாதனை உருவாகும். நிதி உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் மிகுதியாகும். நீண்ட நாள் மருத்துவ தொல்லையிலிருந்து நிவர்த்திகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் புதிய எண்ணங்களை வளர்த்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க ராமச்சந்திர பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் சென் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜே டபிள்யூ. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு அர்ச்சனையே இல்லாமல் பிரச்சனைகள் குறையும். வழக்குகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து சாதகமான தீர்ப்புகளை சந்திக்க முடியும். நீதித்துறையில் உள்ளவர்களுக்கு நிலையான புகழ் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கண்ணீர் விட்டு அழுவதால் மட்டுமே கடன் அடைபடாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க பாண்டுரங்கர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜி ஆர். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு முன் கோபம் குறையும். உடல் ஆரோக்கியம் அதிகரிக்கும். உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஓம் மங்களேஷாய வித்மகே என்ற மந்திரத்தை உச்சரிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க ஸ்ரீ ரேணுகாம்பாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் கரும்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி எஸ். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு தன் நம்பிக்கை அதிகரிக்கும். கலவரம் இல்லாத கௌரவம் பெருகக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாகும். கணினி சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு கடல் கடந்த பயணங்கள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மங்கள இசையை மனதார கேட்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க தூண்டி கருப்பர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் தங்க நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் என் சி. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு உழைப்பிற்கான மதிப்பு கிடைக்கும். கடன் தொல்லை தீர்ந்து கௌரவமான வாழ்க்கை அமையும். குடும்பத்திற்கு தேவையான விஷயங்கள் அனைத்துமே குதூகலமாக நடந்தேறக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தகுதிக்கு மேலே செலவு செய்வதை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க அரகண்டநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எம் டி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா?
விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு பாச நேசங்கள் அதிகரிக்கும். வெளிநாட்டு பயணங்கள் மூலமாக வெகுமதிகள் மிகுதியாகும். நெசவு தொழில் அல்லது கார்மெண்ட் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பாதிப்பே இல்லாத சேமிப்பை கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சார்ந்தவங்க தாளபுரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் என் ஒய். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு துயரங்களை கடந்து உயரங்கள் அமையும். தொழில் வளம் பெருகக்கூடிய, உடல் நலம் அதிகரிக்கக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகள் மிகுதியாகும். மருத்துவத்துறையில் உள்ளவர்களுக்கு மகத்தான சாதனைகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பக்தர்களுக்கு சர்க்கரை பொங்கல் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க செல்வாம்பிக தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ எக்ஸ். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு மகத்தான வாய்ப்புகள் ஆரம்பமாகும். தேவையில்லாத இடையூறுகள், தேவையில்லாத தடை தாமதங்கள் தானாக விலகும். ஜென்ம ராசிக்கு கலஸ்தர ஸ்தானத்தில் கலஸ்தரகாரகன் சுக்கிர பகவான் இருக்கிறதுனால திடீர் திருமண வாய்ப்புகள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிவலிங்க அபிஷேகத்திற்கு சந்தனம் அல்லது பால் அல்லது தேன் வாங்கி தருவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சேர்ந்தவங்க மகா காளேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் இந்திர நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி டபிள்யூ.
மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு பழைய நண்பர்களால் பண வரவு கிடைக்கும். இன்னல்கள் இல்லாத நன்மைகள் பெருகக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். சப்தம ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால சத்தமில்லாத வெற்றிகளை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தாயாரின் ஆலோசனையை தட்டாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க சக்தி விநாயகர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் இளம் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ வி. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு தொட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கும். சரளமான சந்தோஷம் பெருகக்கூடிய, சரளமான சராசரியான வருமானங்கள் கிடைக்கக்கூடிய, உங்களுக்கான வெகுமானங்கள் மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் யம பயம் போக்கும் சிவ மந்திரத்தை உச்சரிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க விட்டேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் இளம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் are you. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆளுமையான செயல்பாடுகள் அதிகரிக்கும். புதிய புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஆசைகள் பலிதமாகும். சொத்து சம்பந்தப்பட்ட வில்லங்க சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் விலகும். பூர்வீக சொத்துக்களில் சமாதானமான சூழல் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நாகர் சிலைகள் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க யோக சனீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் பொன் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எஸ் எல்.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam டாக்டர் கே ராம் அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.